வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் மனோஜ் ரோகிணியும் முதல்ல கிஃப்ட் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே மாறி மாறி கிஃப்ட் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. மனோஜ் கேட்குறாரு, என்ன பாட்டி நீங்கள் எங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குற சொன்னீங்களா, அது என்ன கிஃப்ட் கொடுங்கன்னுட்டு. அவங்க சொல்கிறாங்க, இன்னும் முத்து வரலன்ட்டு, அவன் தள்ளாடிக்கிட்டு காலையில் வருவான் சொல்லும்போது நீ நினைக்கிறது நடக்காதடா நானிட்டு அவர் வந்து நிற்கிறாரு. நீ என்னடா வாங்கிட்டு வந்திருக்கன்ட்டு. நான் பாட்டி கிஃப்ட் எதுவும் வாங்கிட்டு வரல, கூட்டிகிட்டு வந்திருக்கன்ட்டு. என்னடா சொல்கிறேன்னு கேட்கும்போது அங்கே பாருங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல ரெண்டு பாட்டி வந்து நிற்கிறாங்க. அவங்களோட சின்ன வயசு பாட்டி இவர் போயிட்டு தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்திருக்காரு. பாட்டி வந்து கட்டி பிடிச்சி கண் கலங்கிடுறாங்க. இது எல்லாரும் பார்த்து சந்தோஷப்பட்டாலும் இதை பார்த்து விஜயாவுக்கு வெறுப்பாகுது. அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் சந்தோஷமாக அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இவங்க இதுக்கு முன்னால் எப்படியெல்லாம் பார்த்தோம் பேசணும்லாம் சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவங்களாம் உட்காந்து பேசிக்கிட்டதை பார்த்து மீனா வந்துட்டு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, நாம் எதுவும் பாட்டி கிஃப்ட் வாங்கலன்னுட்டு. அப்போ நான் பாட்டியை வீடியோ எடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பாட்டியை கூட்டிகிட்டு வந்துட்டு கேக்கு கட் பண்ணி எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பாட்டி பழைய விஷயங்கள்லாம் பேசி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் மீனா சொல்கிறாங்க, நான் பாட்டி இதை வீடியோ எடுத்திருக்கேன்னு அது போடலாமான்னுட்டு. முத்துவும் அந்த வீடியோவை போட்டு காட்டுறாரு. பாட்டி அவங்களோட வாழ்க்கை அனுபவங்களை அதில் பேசியிருக்காங்க. எல்லாருமே அதை கேட்டு சந்தோஷமாக கை தட்டுறாங்க. நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்து விஜயா வெறுப்பாகிறாங்க. ப்ரோமோவில் முத்து அந்த நகைங்கள்லாம் கவரிங்கிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்லிடுறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.